ஹாய், நம்ம செஸ்ஸில் வந்து இவங்க விஸ்வநாதன் ஆனந்துக்கு அப்புறம் வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆனது குகேஷ். குகேஷ் வந்து ஒரு சன்ஸ் என்ன அப்படின்னா, அவர் சென்னையை சேர்ந்தவர், நம்ம தமிழ்நாட்டுக்காரர். விஸ்வநாதன் ஆனந்த் அவரும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். இவங்கெல்லாம் வந்து நம்ம இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பெருமை சேர்த்துருக்காங்க. அதுவும் குகேஷ் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், சைனாக்காரனை எதிர்த்து வின் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி சைனாக்காரன் நம்மக்கிட்ட காண்டு ஏற்றிட்டே இருப்பாப்புல. மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாத்துலேயும் நாங்கள் தான் பெரிய ஆளுங்க, நாங்கள் தான் பெரிய ஆளுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் இந்த இதில் சைனாவை வின் பண்ணது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு அற்புதமான ஒரு மூவ் கொடுத்தாரு. செஸ்ஸில் வந்து ராஜா, சிப்பாய், பிஷப்பு இவங்கெல்லாம் இருப்பாங்க, மந்திரி இவங்கெல்லாம். இதெல்லாம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஒரு ஒரு ஸ்டெப்பில் வச்சு அதை வந்து யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த மேட்ச்சில் வந்து முடிவு பண்ணுவாங்க. செஸ்ஸில் வந்து உடல் பலம் இல்லை, மைண்டு கண்ட்ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் இந்த குகேஷ் வந்து மிகவும் ரொம்ப மைண்ட் கண்ட்ரோலாக வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. இதே வந்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சோர்வாக, ஒரு மனச்சோர்வாக இருக்கார். அவரால் ஒன்றும் முடியல, ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸில் வந்து மாட்டின மாதிரி தெரியுது. இது ஒரு குகேஷ்க்கு ஒரு லக்கு, அடித்து விட்டார், ஒரே தூக்கா தூக்கிட்டார். அவர் தோத்துட்டாங்கன்னு ஒத்துக்கிட்டார். அவரால் ஒன்றும் முடியல, எழுதி கொடு க்ளோஸ் பண்ணிவிட்டு மூவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டார். இப்போ வந்து நம்ம விஸ் நம்ம குகேஷ்க்கு வந்து ரொம்ப ஒரு தாங்க முடியாத ஒரு சந்தோஷம். அது வந்து கடவுளை கும்பிட்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல அழுகைய. நம்ம உலக சாம்பியன் ஆகிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவர் வந்து அழுகிறாரு, கண்ட்ரோல் பண்ண முடியல, சென்சிட்டிவாக. அந்த சந்தோஷத்தை வந்து அவர் வந்து ஆனந்தமாக கொண்டாடுறாரு, தாங்க முடியல. ஒரு அருமையான ஒரு ரொம்ப வருஷ கனவு நிறைவேறிடுச்சு. அதை வந்து அவர் வந்து எப்படி கொண்டாடுறது, நம்ம தேசத்துக்காக நம்ம ஒரு சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு இந்தியனாக வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தருணம்னு சொல்லலாம். எல்லா நாளேடுகள்லேயும் அவரோட ஃபோட்டோ வந்து வந்திருக்கு. ஒரு உலகத்துக்கே ஒரு சாம்பியன் வந்து அவர் வந்து சொல்கிறாங்க. இந்த நேரங்களில் இந்தியா பெரிய பெரிய விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. அது சயின்ஸ் ஆகட்டும், விளையாட்டாகட்டும், எல்லாத்துலேயும் வந்து தன்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து இப்போது ஒரு ட்ரெயின் கூட ஐஐடி கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு ட்ரெயின் ஒன்று புதுசாக ஒன்று மேக் பண்ணி ஒன்று அதை தயாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உலக லெவலில் தமிழக தமிழகமும் தமிழ்நாடு மாணவர்களும் இந்திய மாணவர்களும் ஃபேமஸ் ஆகிட்டு வர்றாங்க. இது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம்.
உலக அளவில் இந்தியாவுக்கு வந்து அங்கீகாரம் தந்த பெரிய மனிதர்கள் நிறையா பேர் இருக்காங்க. காந்தி, நேரு, இந்த மாதிரி அவங்கெல்லாம் பழைய சுதந்திர காரத்த போராட்ட வீரர்கள். இவங்களும் ஒரு சுதந்திரம் தான். இந்தியாவை ஒரு பொருளாதார வல்லரசாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி திறமையான இளைஞர்கள் வந்து இருந்தால் தான் முடியும். படிச்சுட்டு அடுத்தவங்ககிட்ட இப்படியே வேலைக்கு இதுக்காக போயிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளோட திறமையை வந்து நாட்டுக்கு முழுசாக வந்து அர்ப்பணம் பண்ணணும். அதுக்காக அவங்க அப்பா அம்மா எவ்வளவோ உதவி செஞ்சாங்க, அவங்களையும் வந்து பாராட்டணும். வின் பண்ண சந்தோஷத்தை கையை தூக்கி காட்டுறாரு. That move சேர் வந்து நவுத்தி வைக்கிறாரு பாருங்க, அதான் சென்சிட்டிவ். அது வந்து ஒரு டாக்டருடைய பையன்.